To be a book. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில இனியவை கூறல் அதிகாரத்திலிருந்து ஐந்து குறள்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்றைய தினமும் திருக்குறள் பகுதியிலும் இதே அதிகாரத்திலிருந்து முதல் ஐந்து குறள்களுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய ஐந்து குறள்களுக்கான விளக்கத்தை தான் இன்றைய பகுதியில பார்க்க போறோம். முதல் குறள், அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் அப்படின்றாங்க. அல்லவை அப்படின்னா என்னன்னா பாவம் அப்படின்னு அர்த்தம். பாவம் தேய அறமானது பெருகுமாம். அப்ப அல்லவை தேய அறம் பெருகும் அப்படின்னா பாவங்கள் தேய, பாவங்களானது தேயும் பொழுது அறமானது பெருகும். எப்போ? நல்லவை நாடி இனிய சொலின் அப்படின்றாங்க. நல்லவை அப்படின்னா நன்மையானவற்றை, நாடி அப்படின்னா விரும்பி அப்படின்னு அர்த்தம். அப்ப நல்லத விரும்பி இனிய சொற்களை கூறுதல் அப்படின்றது. இனிய சொலின் அப்படின்னா இனிய சொற்களை, இனிமையான சொற்களை பேசுவது. அதாவது பிறர்கிட்ட நல்லவை நன்மையான சொற்களை விரும்பி இனிமையான சொற்களை பேசினால் அந்த பாவங்களானது தேய்ந்து போகும், குறையும் அப்படின்றாங்க. அப்ப அந்த பாவம் குறைஞ்சிச்சு அப்படின்னாலே அங்க என்ன பெருகும்? அறமானது பெருகும் அப்படின்றாங்க. அதுதான். சோ அப்ப பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனிய இனிமை உடைய சொற்களை சொன்னால் பாவங்கள் தேய்ந்து குறையும், அதனால் அறமானது வளர்ந்து பெருகும். மறுபடியும் பார்க்கலாம். அல்லவை தேய அப்படின்றாங்க. அதாவது பாவங்களானது தேயுமாம். எப்பொழுது பாவங்கள் தேய்ந்தால் அறமானது பெருகும். எப்பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல நல்லவற்றை, அதாவது நன்மை நல்ல கருத்துக்களை, நல்லவற்றை விரும்பி, நாடினா விரும்பி பிறர்கிட்ட போய் இனிமையான சொற்களை அவர்களிடம் பேசினோம் என்றால் நாம் செய்த பாவங்கள் குறையும். அப்படி நாம் செய்த பாவங்கள் குறைந்ததனால் நம்மிடத்திலே அறமானது பெருகும் அப்படின்றாங்க. இரண்டாவது குறள், நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியா சொல் அப்படின்றாங்க. நயன் ஈன்று அப்படின்னா நல்ல பயன்களை தந்து அப்படின்னு அர்த்தம். ஈன்று அப்படின்னா தந்து, கொடுத்தல், உண்டாக்குதல் அப்படின்ற பொருள் கொடுக்கக்கூடியதுதான் ஈன்று அப்படிங்கிறது. அப்ப நயன் ஈன்று, நயன் அப்படின்னா நல்ல பயன்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நல்ல பயன்களை தந்து, அதான் நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியா சொல். நன்றி அப்படின்னா நன்மை, பயக்கும் அப்படின்னா கொடுக்கக்கூடியது, தலைப்பிரியாத சொல் அப்படின்னா என்னது? நீங்காத சொல் அப்படின்னு பொருள். அப்போ பிறருக்கு நன்மையை நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்களை வழங்குவோனுக்கு இன்பம் தந்து நன்மையை பயக்கும் அப்படின்றாங்க. அதுதான் நயன் ஈன்று அப்படின்னா பிறருக்கு நன்மையான பயன்களை நாம் வழங்கி நல்ல பண்புகளில் இருந்து நீங்காத சொற்களை, பண்பின் தலைப்பிரியா சொல் அப்படின்னா நல்ல பண்புகளில் இருந்து நீங்காத சொற்களை நாம் பிறருக்கு வழங்குவோமாயின் அந்த சொற்களால் நம்மளுக்கும் இன்பம் தந்து இன்பம் தந்து நன்மையை பயக்கும். நன்றி பயக்கும் அப்படின்னா நன்மையை பயக்கும் அப்படின்றாங்க. அதுதான் பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கு இன்பம் தந்து நன்மை பயக்கும். இது இந்த இது ஓகேங்களா? அடுத்தது, சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் அப்படின்றாங்க. இதுல சிறுமை அப்படின்னா என்னன்னா துன்பம், மறுமைனா மறுபிறவி, இம்மை அப்படின்னா இந்த பிறவி அப்படின்னு அர்த்தம். அப்ப சிறுமையுள் நீங்கி அப்படின்றாங்க, துன்பம் நீங்கிய அப்படின்னு அர்த்தம். சிறுமையுள் நீங்கிய அப்படின்னா துன்பத்துள் நீங்கிய, துன்பம் நீங்கி இருக்கக்கூடிய. இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்களை பிறரிடம் நாம பேசுவோமானால் அது மறுமையிலும், மறுமை அப்படின்னா மறுபிறவியிலும், இம்மையும், இம்மையும்னா இந்த பிறவியிலும் நமக்கு இன்பத்தை தரும் அப்படின்றாங்க. அதுதான். அப்ப துன்பம் நீங்கிய இனிமையான சொற்களை நாம் பிறரிடம் கூறுவோமானால் அது மறுபிறவியிலும் இந்த பிறவியிலும் நமக்கு அது இன்பத்தை தரும் அப்படின்றாங்க. பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து நீங்கிய இனிய சொற்களை மறுபிறவிக்கும் இப்பிறவிக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது நான்காவது குறள். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது அப்படின்றாங்க. இன்சொல் இனிது ஈன்றல் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இனிது கூட்டல் ஈன்றல் அப்படின்னு பிரிக்கலாம். ஈன்றல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் ஆல்ரெடி, தருதல், உண்டாக்குதல், இதெல்லாம் தான். வன் சொல் அப்படின்னா என்னன்னா கடும் சொல் அப்படின்னு அர்த்தம். எவன் கொலோ அப்படின்னா ஏனோ அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் அப்படின்ட்டாங்க. இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்கள், இனிமையான சொற்கள் இன்பத்தை தரக்கூடியது. இனிது ஈன்றல் அப்படின்னா இனிதுனா இன்பம். சோ இனிமையான சொற்கள் என்ன பண்ணும்? இனிய சொற்கள் இன்பத்தை உண்டாக்குவதை காண்பான் அப்படின்னா கண் கண்ட ஒருவன் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப இனிமையான சொற்கள் இன்பத்தை தருவதை கண்ட ஒருவன் எவனோ எவன் கொலோ எதனாலோ வன் சொல் வழங்குவது அப்படின்றாங்க. வன் சொல்னா கடுமையான சொற்களை பேசுகின்றான் அப்படின்றாங்க. சோ அப்ப இனிய சொற்கள் இன்பம் உண்டாக்குவதை கண்ட பின்னும் ஒருவன் கடும் சொற்கள் பேசுவது ஏனோ அப்படின்றாங்க. புரிஞ்சதா? அடுத்தது பத்தாவது குறள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர் நற்று. எல்லாருக்கும் தெரிந்த பொருள்தான். இனிய உளவாக அப்படின்னா இனிமையான சொற்கள், இன்பத்தை தரக்கூடிய இனியா இனிமையான சொற்கள் இருக்கும் பொழுது இன்னாத கூறல், இன்னாத அப்படின்னா சொல்லக்கூடாத மண் சொற்களை சொல்லுவது, கனி இருப்ப காய் கவர்ந்து அற்று அப்படின்றாங்க. அற்று அப்படின்னா அது போன்றது அப்படின்னு அர்த்தம். சோ கனி இருக்கும் பொழுது, அதாவது பழம் கையில இருக்கும் பொழுது பழத்தை சாப்பிடாம காய போய் சாப்பிடுறது, கவர்தல் அப்படின்னா நுகர்தல் அப்படின்னு அர்த்தம். சோ கா கனி இருக்கும் பொழுது, பழம் இருக்கும் பொழுது அதனை விரும்பாமல் காயை விரும்பி உண்பது போன்றது அப்படின்றாங்க. அதாவது இனிமையான சொற்கள் இருக்கும் பொழுது அதனை பேசாமல் துன்பம் தரக்கூடிய அந்த கடும் சொற்களை, இன்னா இன்னாது அப்படின்னா இன்னா சொற்கள் அப்படின்னா கடும் சொற்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த கடும் சொற்களை பேசுவது கனி இருக்கும் பொழுது காயை விரும்பி உண்ணுவது போன்றது அப்படின்றாங்க. அதுதான் இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும் பொழுது துன்பம் தரக்கூடிய கடும் சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும் பொழுது காய்களை விரும்பி உண்பதற்கு ஒத்தது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துடலாமா? அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் அப்படின்னா நல்லவற்றை, அதாவது பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமை உடைய சொற்களை நாம் சொன்னோம் என்றால் பாவமானது குறையும். பாவம் குறைந்தால் அறமானது வளர்ந்து பெருகும் அப்படின்றாங்க. அடுத்தது நயனீன்றும் நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல். அதாவது பிறருக்கு நன்மை நன்மையான பயன்களை, நல்ல பயன்களை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்களை வழங்குவோனுக்கு இன்பம் தந்து நன்மையை பயக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் அப்படின்றாங்க. அதாவது வறுமை, அதாவது துன்பத்திலிருந்து துன்பம் நீக்கிய இனிமையான சொற்கள் இந்த பிறவியிலும் மறுபிறவியிலும் இன்பத்தையே தரும் அப்படின்றாங்க. அடுத்தது இன்சொல், இனிமையான சொற்கள் இன்பத்தை கரு தருவதனை, இன்பத்தை உண்டாக்குவதனை கண்ட பின்னும், காண்பான் அப்படின்னா கண்ட பின்னும் ஒருவன் எவன் கொலோ ஏ எதனாலேயோ வன் சொல் வழங்குவது, கடுமையான சொற்களை பேசுவது ஏனோ அப்படின்றாங்க. அடுத்தது இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர் நற்று. அதாவது இனிமையான சொற்கள் பேசுவதற்கு இருக்கும் பொழுது துன்பம் தரக்கூடிய கடும் சொற்களை பேசுவது கனி இருக்கும் பொழுது ஒரு காயை விரும்பி சாப்பிடுவது போன்றது அப்படின்றாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த ஐந்து குறள்களுக்கான விளக்கம். For more videos, stay tuned with Be A Book. Thank you.